வணக்கம் மக்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, யார் தப்பு பண்ணாலும் நம்ம வந்து விமர்சனம் செஞ்சு தான் ஆகணும். கரெக்டாக? அது எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, தப்புனா டேய் இது தப்புடான்னு சொல்லி தான் ஆகணும். எனக்கு திமுக வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் திமுக அப்படின்னா, அவங்களுடைய ஐடியாலஜி வந்து ரொம்ப நல்ல ஐடியாலஜி. ஏன்னா அந்த மாதிரி மோஸ்ட்லி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் இருக்கிற ஐடியாலஜிஸ் வந்து எனக்கு வந்து பெருசாக உடன்பாடு இருக்காது. ஆனால் திமுகவோட ஐடியாலஜி வந்து உடன்பாடு உண்டு நமக்கு. ஆனால் ஐடியாலஜி படி திமுக நடக்கிறாங்களா, அதோட அமைச்சர்கள் எம்எல்ஏ ஐடியாலஜி படி நடக்கிறாங்களா அப்படின்னா ஒரு பெரிய கொஷின் மார்க். ஒருத்தனும் ஒரு மயிரும் பிடுங்கிறது கிடையாது, அதான் உண்மை. முதலமைச்சர் ஃபாலோ பண்ணுறாரா இல்லையான்றது செகண்டரி. ஏன்னா அவர் வந்து அவரை பற்றி நமக்கு பெருசாக தெரியாது பர்சனலாக. ஆனால் அங்கே சுற்றிட்டு இருக்காங்க பாருங்களேன், எம்எல்ஏ, கவுன்சிலருங்க, மாவட்டம் வட்டம் அந்த செயலாளர்கள், அமைச்சர்கள், ஒருத்தனும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பின்னாடி சும்மா கொள்கைன்னு வச்சுக்கிறாங்களே தவிர அவங்களே அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை பற்றின விமர்சனம் தான் இந்த வீடியோ. மக்களே, தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் யாருன்னு தெரியுமா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், திமுகவோட முட்டாள்தனங்கள், முட்டாள்தனம் என்னலான்னு சொல்லி போட்டிருந்தேன். அதில் ஒன்று இப்போ ஆட் ஆயிருக்கு. நீங்கள் உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்குனதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது, நீங்கள் ஆக்கிட்டு போங்க உங்கள் பையன். கரெக்டாக? ரீசண்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஒரு மேடையில் வந்து உதயநிதி அவர்கள் இருக்கார். அப்போது ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்கார். அவர் டபுக்குன்னு மாலை போட்டு உதயநிதி காலில் உண்டுட்டார். அங்கே தான் நமக்கு பிரச்சனை. உதயநிதியோட வயசு 47, அவர் காலில் விழுந்தவரோட வயசு 74. கோவம் வருமா வராதா? அதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். நீங்கள் கேட்கலாம், யார்ரா அது முகமூடி நாயகா, எவன்டா அவன் அவ்வளோ கேவலமான பிறவியாக இருக்கான், போயும் போய் உதயநிதி காலில் உள்றான், யார்ரா அவன் அப்படின்னு கேட்கலாம். எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு. போய் பார்த்தா அந்த எம்எல்ஏவோட பேர் வந்து காந்திராஜன். அவர் வந்து வேடசந்தூர் அப்படின்ற தொகுதியில் வந்து எம்எல்ஏ. ஆனால் அந்த மனுஷனோட ஹிஸ்ட்ரியை போய் பார்த்தா தெரியுமே, 1991 ஏடிஎம்கே கூட ஏடிஎம்கே கட்சியில் இருந்திருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து எம்எல்ஏ, அதே தொகுதி வேடசந்தூர் தொகுதியில் வந்து எம்எல்ஏவாக ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 1996 எலெக்ஷனில் வந்து அதே தொகுதியில் நின்றுருக்காரு, தோத்துட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க ஏடிஎம்கே, இவருக்கு சீட்டு தராமல் அப்படியே மழுப்பி அப்படியே ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு வச்சுப்போம். அதில் விரக்தியாகி 2006 டிஎம்கேல போய் சேர்ந்துட்டார். 2021 வந்து அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏ சீட்டு வேடசந்தூரில். அப்போ வந்து ஜெயிச்சிருக்காரு. நினச்சி பாருங்களேன், 1991 எம்எல்ஏ ஆன ஒரு அரசியல் கட்சி ஆள் இப்போது உதயநிதி காலில் விழுந்திருக்காரு. இது மட்டும் இல்லை மக்களே, 1993லேருந்து 1996 அந்த காலகட்டத்தில் வந்து துணை சபாநாயகராகவும் இருந்திருக்காரு. ஸ்பீக்கர் இருப்பாங்களே நம்ம சட்டப்பேரவையில், இவர் வந்து டெப்புட்டி ஸ்பீக்கர். இந்த மாதிரி பதவி வகித்த ஒரு ஆள் இதோ இப்போ நேற்று அரசியலுக்கு வந்த உதயநிதி காலில் போய் விழுறாரு. திமுகவில் வந்து ஒரு கொள்கை இருக்கு. என்ன கொள்கை? சுயமரியாதை, சமத்துவம் மயிரில் தான் இருக்கு. ஃபாலோ பண்ணுறீங்களாடா? நீங்களே ஃபாலோ பண்ணல. என்னடா பழக்கம் இது? உதயநிதி வந்து 1991 அந்த ஆளுக்கு வயசு 14 வயசு. 14 வயசில் உட்காந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டு இருந்த உதயநிதி எங்கே இருக்கார்? 1991 எம்எல்ஏ ஆன இவர் எங்கே இருக்கார்? கொஞ்சம் அந்த வயசு மரியாதை வேணாம். சரி, அந்த காலில் விழுந்துட்டான்ல, உதயநிதி என்ன பண்ணியிருக்கணும்? அண்ணா எந்திரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மாலை போட்டார்ல, கொஞ்சம் மாலை அந்த ஆளுக்கு போட்டு ஃபோட்டோ ஃபோர்ஸ் கொடுத்தா பரவாயில்ல. என்ன பழக்கம் இது? என்ன மைண்ட் செட் இது? நீங்களாம் யார் காலில் விழுறீங்க மக்களே? நான் வந்து என்னோடய ஸ்கூல் வாத்தியாரை நான் பார்த்தேன்னா காலில் விழுவேன். ஏன்னா அந்த ஆள் வந்து என்னுடைய வாழ்க்கையை மாற்றின ஒரு ஆள் வந்து என்னுடைய வாத்தியார்கள். அது மாதிரி உங்களுக்கு பெரியவங்க யாராவது இருந்தால், உங்கள் அம்மா அப்பா, கரெக்டாக உங்கள் தாத்தா பாட்டி, இல்லை உங்களோட வாத்தியாருங்க, அவங்க காலில் விழுறது வேலை. உதயநிதி என்ன பண்ணிட்டார்? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்கள். அந்த ஆள் 2021 தான் வந்து எம்எல்ஏக்கு நின்னார். அதான் முதல் முதல்ல அவர் அரசியலுக்கு வந்தது 2021. இப்போ என்னங்க வர வருஷம் 2025. அவ்வளோ பெரிய புடுங்கி ஆயிட்டாரா உதயநிதி? ஸ்டாலின் மகன் அப்படின்ற ஒரே காரணம் தான் அந்த ஆள் இப்போ துணை முதல்வராக இருக்குது. மற்றபடி வேற ஒரு காரணமும் கிடையாது. கரெக்டாக திமுக அதை புரிஞ்சிக்கணும்.
டேய் முகமுடி நாயகா, அதால் உனக்கு என்னடா பிரச்சனை? அவர் தலைவர் காலில் விழுறாரு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதோட சைடு எஃபெக்ட் என்னென்னு காமிக்கிட்டா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. இப்போ எக்ஸ் தளத்தில் ஒரு நாயி ஒரு போஸ்ட் போட்டிருக்கான். அவனை ஏன் நாயின்னு சொல்கிறேன்ற அப்புறம் சொல்கிறேன். என்ன போஸ்ட் போட்டிருக்கான்னு நான் படிக்கிட்டா, சுயமரியாதை திமுக வயதில் மூத்தவர் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் அவர்கள் தன் மகனின் வயதை விட குறைந்த உதயநிதி ஸ்டாலின் காலில் விழும் அவலம் அப்படின்னு போட்டிருக்கான். யார் போட்டிருக்கான்? அவனோட நான் பேர் என்ன தெரியுமா? சக்திவேல் கவுண்டர். யாரு? கவுண்டர். கத்திலாம் வச்சுக்கிறான்னு நினைக்கிறேன். ஆமாம், சே அண்ணாமலை வந்து ப்ரொஃபைல் பிக்சராக வச்சுருக்கான். சரியா? இதுதான் சைடு எஃபெக்ட். சாதி வெறி பிடிச்ச நாய்ங்களை மாத்துறதா அவங்களோட வேலை. கரெக்டாக சமூக நீதி பேசுகிறவங்க வந்து அதான் மேஜரோட மேஜர் இன்ட்ரெஸ்ட். எல்லாரும் சமம் அப்படின்ட்டு சொல்கிற ஒரு சமுதாயத்தை வந்து ரெடி பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எல்லா பொறுக்கிங்களும் ஒன்று சேர்ந்து பாருங்க, ஆஹா இவங்களே ஃபாலோ பண்ண, நம்ம எதுக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டு, இவங்களே அயோக்கிய பசங்க அப்படின்னு நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க சார். அசிங்கமாக இல்லையா சார்? அவ்வளோதான் மக்களே. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, எம்ஜிஆருக்கு அப்புறம் திமுகக்கு எதிரி அப்படின்னா ஒரே ஆள் தான், திமுக மட்டும்தான். நீங்களே உங்களை அழிச்சுப்பீங்க. இந்த வாட்டி அதே மாதிரி தான் பண்ணுறீங்க. அதான் நான் சொன்னேன்ல, ஏடிஎம்கே மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு வைங்க. இப்போ ஸ்ட்ராங்காக இல்லை அவனுங்க, கூட்டணியும் சரியான தற்குறி கூட போய் கூட்டணி வச்சுருக்காங்க. ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் வரவே முடியாது. ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஏதோ பெருசாக சாதிச்சாதான் நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் சரியான முட்டாள் பசங்களை கூட வச்சுருக்கீங்க. உங்கள் பையனுக்கு அரசியல் அறிவு கிடையாது, உண்மை அதான். விஜயும் உதயநிதி ஸ்டாலினும் ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒன்று அரசியல் அறிவுலாம் கிடையாது. சமூக நீதினா என்னன்னு கேட்டு பாருங்க, உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆட்சி செய்கிறவங்களே கொள்கையை ஃபாலோ பண்ணலன்னா மக்கள் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க? அசிங்கமாக இல்லையா திமுக? அசிங்கமாக இல்லையாடா உங்களுக்கு? இப்போ வந்து உதயநிதி காலில் விழுறீங்க, இன்னொரு 30-40 வருஷம் கழிச்சு இன்பநிதி காலில் போய் விழுவீங்களாடா? திருத்த முடியாதுடா அவங்கள. எவன் வந்தாலும் திருத்த முடியாது. அவ்வளோதான் மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் இதை பற்றி. எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சு, உங்களுக்கு கோவம் வந்துச்சா இல்லையா? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மிச்சத்தை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.